ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் டெய்லி குழந்தைங்க ஒவ்வொரு snacks கேட்குறாங்களா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்களா? இல்லை பெரியவங்களுக்கே டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணும், சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளே வச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கா? கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு பச்சை பயிரை குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கடாயில் சர்க்கரை பாகு வந்து காய்ச்சிக்கோங்க. அந்த சர்க்கரை பாகுக்குள்ளே இந்த சிறு பச்சை பயிறு வந்து வேக வச்சுருக்கீங்களா, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான snacks வந்து ரெடி. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ அதை தான் அது இது வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்பராக எப்படி குக் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ கூட தேவையில்லை. ஜஸ்ட் வந்துட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி பச்சை பயிறு வேக வச்சுட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாலே சூப்பரான snacks வந்து ரெடி. நெக்ஸ்ட் வந்துட்டு எக் பொடி மாஸ் தான். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் சேர்க்க போகிறோம். கேரட், பீன்ஸ், ஆனியன், அதுக்கப்புறமா எக், இவ்வளோ தான் வந்து இதுக்கு தேவை. ஸோ குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட இதை வந்து எடுத்துக்கலாம், சைடிஷாக கூட எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து என் குழந்தைக்கு தான் சேர்க்க போகிறேன். அவனுக்கு இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி கொடுத்தேன் அப்படின்னா வந்து சாப்பிட்டுப்பான். அதனால் ஸோ அந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து இந்த ஆனியன், கேரட், பீன்ஸ் இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கிக்கணும். ஸோ வதக்கிக்கிட்டு அப்புறம் உப்பு, பெப்பர். ஸோ உங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அது பக்கத்துலேயே எக்கை வந்து தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஸோ எக் பொடி மாஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ என்னோடய பேபியை வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாரு, எனக்கும் சேர்த்து தான் பண்ணியிருந்தேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டோம். இந்த மாதிரியெல்லாம் snacks பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து இதை போடுறேன். ஸோ ப்ராப்பராக உங்களுக்கு வேணும் வீடியோவாக ப்ராப்பராக இந்த குக்கிங் வீடியோ வேணும் அப்படின்னா வந்து என்கிட்ட சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். பால்வாடியில் நம்ம குழந்தைங்களுக்கு ரெண்டு வயசு வரை இந்த சத்து மாவு பாக்கெட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த சத்து மாவு பாக்கெட் தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த சத்து மாவு வந்துட்டு நம்ம ராவாக கொடுத்தோம் அப்படின்னாலும் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து சாப்பிட்டுப்பாங்க. ஸோ என் பேபிக்கு இந்த சத்து மாவை நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து உருண்டையாக பிடிச்சி கொடுப்பேன். பட் ரெகுலராக நான் அதே மாதிரி கொடுத்தேன் அப்படின்னா வந்து அவன் சாப்பிட மாட்டான். அதாவது அதை வந்து உருண்டை பிடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு கொடுக்குறது தான். இதனால நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த சத்து மாவை வந்துட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி, அப்புறம் சர்க்கரை, இல்லைனா வந்து நீங்கள் சுகர், உங்களுக்கு ஆப்ஷனல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த அளவு இனிப்பு தேவை அப்படிங்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த சத்து மாவில் ஏற்கனவே வந்து சுகர் இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து தோசை கல்லில் அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் அந்த பேன் கேக் செய்வோம்ல, ஸோ அந்த கட்டியான பதத்துக்கு தான் வச்சுட்டு தோசைக்கல்ல தோசை ஊற்றுற மாதிரி கொஞ்சம் கட்டியாக அப்படியே ஊற்றி எடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக டேஸ்ட்டான தோசை ரெடி. ஸோ இதையும் வந்துட்டு என் குழந்தை வந்து விரும்பி சாப்பிடுவான். நம்ம குழந்தைங்க எந்த மாதிரி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை பொறுத்து தான் நம்ம வந்து அவங்களுக்கு snacks செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ என்னோடய பேபி இதை வந்து நல்லா சாப்பிடுவார் அப்படிங்கிறதுனால நான் வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து செஞ்சு கொடுப்பேன். ஸ்டவ்வை வந்துட்டு சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஏன்னா அதி ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமே வந்து கரிஞ்சிடும். ஸோ சிம்மில் வச்சு வேக விட்டால் நல்லா வெந்து வரும். அதை அப்படியே மாற்றி போட்டு தோசை எடுக்கிற மாதிரி எடுத்து குழந்தைக்கு கொடுத்துருங்க. ஸோ குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க.
நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களை வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க, எந்த மாதிரி அவங்க லைக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில கிட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சுகர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்துட்டு சுகர் எடுத்துப்பாங்க, சில பேர் வந்து அந்த கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்க மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க. என்னோட பேபி சுகர் தான் லைக் பண்ணுவார், அவருக்கு நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணி கொடுப்பேன். அப்புறமா வீட்டிலேயே வந்து அடிக்கடி நான் வந்து கேக் பண்ணி கொடுத்துடுவேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் அதிகமாகவே இருக்கும், நம்மக்கிட்ட கேக் அந்த மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ நான் வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நானே வந்து கேக் வந்து செஞ்சு கொடுத்துடுவேன். இதை வந்து தனியாக ஒரு ஷார்ட்ஸில் எப்படி கேக் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா. வீட்டில் பண்ணுற கேக்குமே பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் உண்மையிலேயே வந்து சூப்பராக வரும். நான் வந்து பேபிக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஆட் பண்ண மாட்டேன். ரொம்ப கம்மியான அளவில் தான் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் கீரல்கள் வந்துருக்குது, அவ்வளோதான். மற்றபடி நம்ம ப்ராப்பராக செஞ்சோம் அப்படின்னா கேக் வந்து ரொம்ப ப்ராப்பராக வரும். பேபிக்கு கொடுக்குறதுனால சில பொருளை நான் ஸ்கிப் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால தான் கேக் வந்து இப்படி இருந்துச்சு. பட் டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த அவல், அவலுமே வந்து குழந்தைங்களோட உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய அவல் கிடச்சிது அப்படின்னா குழந்தைங்களுக்கு இன்னும் நல்லது. பட் எனக்கு வந்து கிடைக்கல, அதனால தான் வந்து நான் ஒயிட் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நம்ம பல டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்துட்டு அவனுக்கு அவசரமாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நான் உடனே வந்து இதை தான் பண்ணுவேன். ஏன்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், அவல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக சுடுதண்ணி விட்டுட்டு சுகர் இல்லைனா சர்க்கரை போட்டு விரசி கொடுத்தோம் அப்படின்னா அவனே சாப்பிட்டுப்பான். நமக்கு வந்து இதில் பழம் சேர்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா தேங்காய், இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து சக்கரை மட்டும் போட்டு விரசி கொடுத்தீங்க அப்படின்னாலே சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து தாளிச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் தாளிச்சு கொடுத்துக்கலாம். ஸோ இதை வந்துட்டு நான் சொன்ன மாதிரி பல வெரைட்டியில் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸ் இதுதான். ஸோ நான் எப்போல்லாம் டயர்டாக இருக்கணும் அப்போல்லாம் நான் இதான் வந்து பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்துட்டு லட்டு. லட்டு இது நான் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னும் இவ்வளோ பெரிய விஷயம், லட்டெல்லாம் வந்து எப்படி செய்வாங்களோ அப்படி மாதிரிலாம் இருந்துச்சு. பட் ட்ரை பண்ணப்பறம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒன்றுமே கிடையாது. கடலை மாவு எடுத்துக்கணும். கடலை மாவை கொஞ்சமாக வந்துட்டு சால்ட்டு கொஞ்சம் சோடாப்பு சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வந்து கரைச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பூந்தி மாதிரி போட்டு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் ஆயிலை வந்து ஹீட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜல்லடை கரண்டி வந்து வச்சுக்கோங்க. அதில் இன்னொரு கரண்டி எடுத்து அந்த ஜல்லடை கரண்டி மேலே விட்டு இப்படி லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னா கீழே வந்து குட்டி குட்டி உருண்டையாக வந்து விழும். அதை அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சது. நமக்கு வந்து பூந்தி சூப்பராக ரெடியாகி கிடச்சிரும். அதுக்கப்புறமா என்ன லட்டு செய்ய வேண்டியதான். லட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பேனில் சக்கரை பாகு காய்ச்சிக்கோங்க. சக்கரை பாகு தேவையான அளவு காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பூந்தியில் போட்டு அதை சக்கரை பாகில் விரசி எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து லட்டு ரெடி ஆயிரும். கொஞ்சம் இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டி உருண்டையாக வந்து பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான். லட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறமா உங்களுக்கு நெய் தேவை அப்படின்னா நெய் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் வந்துட்டு முந்திரி, கிஸ்மிஸ் பழம் இதெல்லாம் வந்துட்டு வறுத்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் மேக்ஸிமம் என்கிட்ட வீட்டில் வந்து என்னென்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தான் வந்து மேக் பண்ணி கொடுப்பேன். இப்போ ஒரு பொருள் இல்லை அதை போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க மாட்டேன். என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு கொஞ்சம் டேஸ்ட்டாக அவனுக்கு நான் செஞ்சு கொடுத்துருவேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் இது வந்து ஸ்வீட் கார்ன் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இங்கே வந்து ஸ்வீட் கார்ன் நிறையவே கிடைக்கும். நான் அடிக்கடி வந்து அவனுக்கு தான் பண்ணி கொடுப்பேன். ஸோ அப்படியே கூட சில நேரம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக கொடு வேக வச்சு கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா இதை அப்படியே தண்ணியில் போட்டு வேக வச்சு கொடுப்பேன். சம்டைம்ஸ் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டே வந்து எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை தண்ணியில் வேக வச்சு எடுத்து கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டைம் நமக்கு எவ்வளோ டைம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி வந்து செஞ்சு கொடுப்பேன். டைமே இல்லை அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்வீட் கார்ன் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படியே சாப்பிட்டா கூட அப்படியே கொடுத்துருவேன். என் பேபி வந்து அப்படியே சாப்பிட்டுப்பாரு. ஸோ எனக்கு டைம் எப்படி இருக்குது, என்னோடய மூட் எப்படி இருக்குது, எனக்கு வந்துட்டு டயர்டாக இருக்கா, நான் ஃப்ரீயாக இருக்கேனா அப்படிங்கிறத பொறுத்து அவனுக்கு வந்து நான் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பேன். சம்டைம்ஸ் நான் கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பேன், வேண்டாம் வேறு கொடுன்னு சொல்லுவான். அப்போல்லாம் சம்டைம்ஸ் கடுப்பாக தான் செய்யும். இருந்தாலும் குழந்தை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை தூக்கி கொடுத்துட்டு நீ இதே சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். இது வந்துட்டு பாப்கார்ன் வீட்லேயே தான் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கேன். ட்ரை கார்ன் வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாப்கார்ன் ரெடி, சிம்பிள். அதே மாதிரி இது வந்து வெள்ளரிக்காய். சம்டைம்ஸ் வந்து வெள்ளரிக்காய் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கட் பண்ணி லைட்டாக சால்ட் போட்டு கொடுத்தேன் அப்படின்னா அதையும் வந்து சாப்பிட்டுப்பாரு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குடலையும் வந்து வேஸ்ட் பண்ணுறதில்ல. அது வேணுமான்னு கேட்பேன், வேணும்னு சொன்னான்னா அதையும் வந்து கொடுத்துடுவேன். ரெண்டையுமே சாப்பிட்டுப்பான். அதுக்கப்புறமா இதுவும் சில நேரம் நடக்கும், கலர் அப்பளம். இது வந்து நம்ம அவைலபிளாக இருக்கும் எல்லா ஸ்டோர்லேயுமே. இது வாங்கி ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் இதையும் வந்து சாப்பிட்டுப்பான். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து டெய்லி கொடுக்குறது கிடையாது. இப்போ இதெல்லாம் வீக்லி ஒன்ஸ் தான் அந்த மாதிரி வரும். ஏன்னா நம்ம டெய்லி வேறு வேறு செஞ்சு கொடுக்குறதுனால வீக்லி ஒன்ஸ் தான் வரும். இது வந்து சுண்டல். இது வந்து அதே மாதிரி தான் நம்ம வந்து வேக வச்சு அப்படியே கொடுத்துக்கலாம், தாளித்து கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அப்பப்போ இந்த சுண்டல் கொடுத்துப்பேன். அப்புறமா பனானா, எங்கள் பேபி பனானா கொடுத்தா அப்படியே வந்து சாப்பிட மாட்டார். கட் பண்ணி சுகர் போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவார். ஸோ அதனால் அவருக்கு ஏற்ற மாதிரி அதை கொடுத்துப்பேன். அப்புறமா இது வந்து ரவா கேசரி. ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க மாட்டேன் அவனுக்கு கேசரி பண்ணும்போதெல்லாம். ஜஸ்ட்டு நம்ம வந்து ரவாயை வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சக்கரை பாகு ரெடி பண்ணிவிட்டு அந்த ரவாவை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சது, அவ்வளோதான். அப்புறம் த நெய் இருந்துச்சு அப்படின்னா நெய்யில் முந்திரி வறுத்து போட்டுப்பேன், அவ்வளோதான். இல்லை அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, அப்படியே கொடுத்துப்பேன். அப்புறம் இது வந்துட்டு பொட்டேட்டோ, ஃப்ரெஞ்ச் பொட்டேட்டோ வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். பட் எங்களோட பேபி வந்து இதை லைக் பண்ணலை, என்னன்னு தெரில. ஒரு நாள் ஆனால் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணேன். சரி என்றைக்கு ஒரே மாதிரி கொடுக்குறோமே, இன்றைக்கி கொஞ்சம் அவருக்கு வந்து லைட்டாக ஸ்பைஸியாக கொடுக்கலாம், ஸ்வீட் அந்த பொட்டேட்டோ தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் பேபி வந்து சாப்பிடல, ஸ்கிப் பண்ணிட்டாரு. அப்புறம் இது வந்து பனானா பழபூரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கன்னியாகுமரி அப்படி கன்னியாகுமரி அந்த கேரளா பக்கம்லாம் பார்த்திங்க அப்படின்னா பழபூரி ரொம்ப ஃபேமஸ். சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வந்து பண்ணேன். பேபி அதையும் வந்து ஸ்கிப் பண்ணிட்டாரு. டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, பட் என்னன்னு தெரில, அவர் வேணாம்னு சொல்லிட்டாரு. ஸோ பழபூரியை வந்து போட்டு கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டெய்லி அவருக்கு ஒன்று ஒன்று வந்து நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நிறைய அமௌண்ட் வந்து தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக செஞ்சு செஞ்சு கொடுத்துடலாம். நான் வந்து அப்படி தான் வந்து செஞ்சு கொடுப்பேன். மந்த்லி கிராசரி வாங்கும்போதே அதை அந்த இதில் என்னெல்லாம் தேவை, கடலை மாவு, மைதா மாவு, ரவா இதெல்லாம் வந்து வாங்கிடுறது. அதுக்காக மூவாயிரம் ஆகும் ஐயாயிரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் ஆயிரத் ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி தான் வந்து ஆகும். நான் வந்து போன மாதம் கிராசரி எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன், ஒரு ஆயிரத்தி அறநூறுபாக்கு வாங்கியிருந்தேன். அதை கூட நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூறுரூபா வந்துருந்துச்சு, அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே நம்ம வந்து பேபிஸ்க்கு டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். இல்லை என்னால் முடிஞ்சது அப்படின்னா நான் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.